நல்ல ஒரு அழகான ஏரி. ஏரியில் நிறைய தண்ணி இருக்குது. இந்த ஏரி கரையில் நிறைய மரங்கள், குளு குளுன்னு அருமையான நிழல். அங்கே ஒரு மாடு வந்து படுத்து இருந்தது. படுத்து இருந்துட்டு அந்த மாடும் கொஞ்சம் நேரத்தில் எழுந்துச்சு அங்கேருந்து போயிடுது. அதுக்கப்புறமேட்டுக்கா நான் அங்கே போயிட்டு பார்த்தேன். அந்த இடம் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கா 2 பேர் டூ வீலர் கொண்டு போய் நிறுத்திட்டு அங்கே உக்காந்தாங்க. ரொம்ப நேரம் கழித்து அவங்க அங்கேருந்து எழுந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே போயிட்டு பார்த்தேன். பார்த்தாக்கா அந்த இடத்துல 2 கேரி பேக்கு, காலி மதுபான பாட்டில்கள், chips packet cover, mixture packet கவருங்க, அப்புறம் பிளாஸ்டிக் டம்ளருங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிளாஸ்டிக் குப்பைகளை அங்கே போட்டுட்டாங்க. அது தவிர எதையோ வாயில் போட்டு குதப்பி அங்கே துப்பியும் வச்சுட்டு போயிட்டாங்க. இது மாதிரி பிளாஸ்டிக் கழிவுகளை தவிர்க்கணும்னு சொல்லிட்டு தான் கேரி பேக்கை மட்டும் தடை செஞ்சாங்க. என்ன பிரயோஜனம்? ஜனங்க வெறுங்கை வீசிக்கிட்டு வந்து கடையில் கேட்டாங்க. அவங்களும் கடைக்காரங்களும் பை தர மாட்டேன், ஃபைன் போட்டுன்னு ஏதோ சொன்னாங்க. சொன்னாலும் அந்த காய்கறிகளை மடியை பிடிக்க சொல்லி தான் போட்டு அனுப்பிச்சாங்க. அப்போ கூட ஜனங்க கேட்கல. ஏன்னா வீட்டில் வேறு பை இல்லை அப்படின்றாங்க. நான் அதுக்கு முன்னாடி துணி கடையில் அந்த பையெல்லாம் கொடுப்பாங்க, துணி பை கொடுப்பாங்க. அந்த பையை ஜனங்க வச்சுட்டு கடைக்கு போனாங்க. இப்போ அவங்களே பிளாஸ்டிக் பை தானே கொடுக்குறாங்க, அதை வச்சு என்ன பண்ண முடியும்? அப்போ கட்டை பையன்னு ஒன்று இருந்தது. சணலால் பை செஞ்சுருப்பாங்க. அதை மூங்கில் கட்டையை கைப்பிடியாக போட்டிருப்பாங்க. அதனால தான் அதுக்கு பேரே கட்டைப்பை. ஆனால் இப்போ அந்த மூங்கில் கட்டைக்கு பதிலாக பிளாஸ்டிக் பை தான் இருக்குது, பைப்பு இருக்குது. ஆனால் பையும் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பை தான், பேர் மட்டும்தான் கட்டை பைன்னு இருக்குது. அப்படி ஒரு பக்கம் தடை செஞ்சாலும் இன்னொரு பக்கம் விவசாயிங்களுக்கு அந்த பிளாஸ்டிக் அந்த ஷீட்டு போட சொல்லி பரிந்துரை பண்ணிட்டாங்க. ட்ரேவில் தான் விதையை நடணுமா, மண்ணில் முளைக்காத விதை அப்படி என்ன விதைன்னே தெரியல. அதையே மண்ணில் நட்டு ஷீட்டு போடாமையே அதிக மகசூல் தர மாதிரியே ஆராய்ச்சி செய்ய வேண்டியதானே, செஞ்சு அதை பரிந்துரை பண்ணிக்கலாம்ல. அதை விட்டுட்டு இவங்க ஷீட்டு போட சொல்லி பரிந்துரை பண்ணதுனால பல ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் விவசாயிங்க அந்த ஷீட்டை போட்டு மூடுறாங்க. என்னமோ எகிப்து மம்மியை போட்டு சுற்றுற மாதிரி பூமியே போட்டு மூடுறாங்க. இது எவ்வளோ கேரி பேக்கு சமம் கணக்கு பண்ணி பார்த்தா, கேரி பேக்கும் இதுக்கும் கணக்கு பண்ணி பார்த்தா இது எத்தனை கேரி பேக்கு வரும்னு கணக்கு பண்ணி பாருங்கள். இப்போ விவசாயிங்க இந்த அறுவடை நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அதை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் நிலத்திலேயே போட்டு ஓட்டிடுறாங்க சில விவசாயிங்க. சில பேர் வாரி கொண்டு போய் அங்கங்கே குவியல் குவியலாக கொட்டி வைக்கிறாங்க. சில பேர் தீயை வச்சு கருக்குறாங்க. இந்த தீயை வச்சு கருக்கும் போது தான் காற்றுலேயும் மாசு ஆகி போயிடும். மண் காற்று எல்லாமே மாசு ஏற்படுது. அப்போ இது சரியான முறையே இல்லை. இந்த ஷீட்டு போடாமலேயே நீங்கள் விவசாயம் பாருங்கள் அப்படின்னு சொன்னால் விவசாயம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவரை களை வெட்ட முடியாது, புல்லு முளைச்சிடும் அப்படிங்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி இருந்தாலும் அதில் அந்த இந்த 2 பார்க்கு இடையில் ஆள் வச்சு களை வெட்ட தான் செய்கிறாங்க. 2-3 களை வெட்டுறாங்க. ஏன் அதை இந்த பாரையும் சேர்த்து வழியாக வெட்ட வேண்டியதானே? அந்த இடத்துல மட்டும் அப்படி என்ன நஷ்டம் வந்துட போகுதுன்னு தெரியல. அப்போ அந்த ஷீட்டு ரோல், ஒரு ரோலோட விலை என்ன, அந்த ஆள் கூலி, அந்த ஷீட்டு போடுற கூலி என்ன, இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா அப்போ அந்த காசு களை வெட்டிடலாமே, அப்போ பிளாஸ்டிக் குப்பையை தவிர்க்கலாம். அதை சொன்னால் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இதை கொண்டு போய் அங்கே கொட்டியும் வைக்கிறாங்க. ஒரு மறுசுழற்சிக்கு ஒன்றுமே பண்ண முடியறது கிடையாது. அப்போ இதை விட கொடுமை இந்த பிளாஸ்டிக்கு, இந்த குழந்தைகளுக்கான சிறுவர்களுக்கான இந்த தின்பண்டங்கள் இருக்குது பாருங்கள், அதில் தான் அதிக பிளாஸ்டிக். ஜெல்லி மிட்டாயாம் பட்டாம்பூச்சி மாதிரி இருக்குது, கிண்ணம் மாதிரி இருக்குது, என்னென்னமோ மாடல் மாடலாக இருக்குது. அதெல்லாம் மக்காத பிளாஸ்டிக் தூக்கி எறிய, மறுசுழற்சி போகிறதே கிடையாது, தூக்கி எறிகிறது தான் எல்லாமே. அது ஒரு மக்கு, பிளாஸ்டிக் குடம், இதெல்லாம் மறுசுழற்சிக்கு அனுப்பிடுறோம். பிளாஸ்டிக் பைப்லாம் மறுசுழற்சிக்கு அனுப்பிடுறோம். இப்போ குழந்தைகள் வந்து வாட்சி மிட்டாய், சிரிஞ்சி மிட்டாயாம், அந்த சிரிஞ்சி அதுக்குன்னே தயாரிக்கிறாங்களா அல்லது எங்கன்னா குப்பையில் கிடந்து பொறிக்கிறாங்களான்னே தெரியாது. அதை வாங்கி வச்சு சப்பிக்கிட்டு வருதுங்க. இது மாதிரி தூக்கி போடக்கூடிய கடினமான பிளாஸ்டிக் குழந்தைகள் தின்பண்டங்கள் தான் நிறைய இருக்குது. அதை பெற்றோர்களும் எடுத்து நம்ம வந்து சிரிஞ்செல்லாம் இது ஏதுன்னு தெரியல, இதை சாப்பிடாதீங்கன்னு சொன்னால் உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னுதுங்க. இதனால் வரக்கூடிய ஆபத்து என்னென்னு தெரியுமா? அவங்க தயாரிக்கிற அந்த அதில் இருக்கக்கூடிய தின்பண்டங்களே வந்து முதல்ல ஆபத்தானது தான். அதெல்லாம் ரசாயனம், எல்லாம் கலர் கலர் கலராக இருக்குது. அதுங்களே முதல்ல உடம்புக்கு சரியில்லாத விஷயம். இது போக அதுலேருந்து ஏற்படுற குப்பைகளும் பிளாஸ்டிக் கழிவுகளும் தூக்கி தூக்கி அப்படி அப்படியே போடுறாங்க நிறைய. அதனால் இந்த பிளாஸ்டிக் பற்றி இன்றைக்கி நம்ம வந்து கவனம் எடுத்துக்காமல் இருந்தோம்னா எதிர்காலத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய.